சித்தர்கள் நடந்து வந்த பாதை, இதுவரை வற்றாத பாலி, இதையே நன்னீராக உபயோகித்த சித்தர்கள். சித்தர்கள் தவம் புரிந்த புண்ணிய பூமி. தவம் புரிந்து சித்தர்கள் ஜீவ சமாதியான இடம். சித்தர்கள் தவம் செய்த குகைகள். பல வருடங்களுக்கு முன்னர் சித்தர்கள் குடிலமைத்து வாழ்ந்த இடம். சித்தர்கள் இறக்கப் போகும் முன், இறப்பதற்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கப்பட்ட சிவலிங்கம். பெண்கள் குழந்தை இல்லாமல் வந்து வேண்டுதல் வைக்கும் போது மலரும் பூ. சித்தர்கள் தங்கி தவம் புரிந்து சிவனை அடைந்த குகை. பல வருடங்களாக கோவில் கட்டும் பொழுது இரவும் பகலாக மேலே வந்து கோவில் நிர்வாகிக்கு உதவிய காலபைரவரின் சமாதி. 1500 வருடம் பழமையான சிவன். 10 வருடங்களாக இன்னும் கட்டி முடிக்காத சிவன் கோவில். இந்த மலைக்கு வந்தால் மாற்றம் நிகழும் என சொல்லக்கூடிய சித்தர் மலை. இந்த சித்தர் மலை மர்மங்கள் நிறைந்த மறுபக்கத்தை இந்த வீடியோவில் நாம் காண்போம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் siddharmalai shivan கோவில். இந்த கோவில் கடந்த 10 வருடங்களாக கட்டப்பட்டு வருது. இன்னும் முடிவடையாத நிலையில இருக்கு. ஒரு நாள் இந்த கோவிலுக்கு அமைதிக்காக ஒருத்தர் வந்தார். அந்த அமைதி கிடைச்சனால இந்த சிவன் கோயிலை வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அவர் பேரு தான் திரு பசுவராஜ். இவர் தான் இந்த கோயிலை பற்றி நம்மளுக்கு இன்னும் சொல்ல போறார்.
ஒரு 50 அடி பள்ளம் இருக்கும் அந்த இடத்துல.
ம். அந்த லாஸ்ட்லைங்களா?
இதெல்லாம் ஆமாம், அந்த அந்த பாறை வந்து இறங்குது இல்லை, 50 அடி பள்ளம் அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ.
இங்கேருந்து ஒரே பள்ளமாக தான் இருந்துச்சு.
ம்.
இது நாளடைவில் இப்படியே இருந்தால் மக்களுக்கு புழங்கிறதுக்கு இதில் ஒரு 900 இடம் மண் கொட்டி 5 வருஷத்துக்கு முன்னே அந்த மரம் வச்சோம்.
ம்.
இந்த மரம் வச்சதுக்கு போடக்கிட்ட எல்லாமே இருக்குது உங்கள்கிட்ட. இதுதான் சித்தர் அவங்க அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. இங்கே அவங்க வச்சு பேஸ் பாருங்க. இது பேஸு, இங்கே பேஸ் பாருங்க பாருங்கடா. இங்கே பாருங்க, இங்கே ஒரு வீடு, இந்த சாமி இங்கே இருந்திருக்கு.
ம்.
இங்கே வாங்க, இப்போ மண்ணு கொட்டி இருக்காங்க. இப்போ மண் இங்கே வந்துருச்சு. இந்த சாமிக்கு பின்னால் கோமுகமே ஒன்று இருக்கும், தண்ணி போகுது இல்லைங்களா, கோமுகம் இருக்கும்.
ம். ஆமாங்க.
இதுலேருந்து இந்த வரைக்கும் ரூம்பு,
ஓ.
இது 2 ரூம்பு.
ஆ.
இவங்க இங்கே தான் வந்து குடாய் போட்டு வாழ்ந்துருக்காங்க. இப்போ மண்ணு கொட்டுறதுனால தான் அந்த பேஸ் அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் நம்ம மண்ணு கொட்டிட்டோம். அது முன்னே நம்மளாம் இதை நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம். இது எடுத்துருந்தா வச்சுக்கோங்கன்னா பேஸில் இன்னும் அழியாமல் தான் இருக்குது. பேஸ் அழி
இந்த சிவலிங்கம் வந்து இங்கேயே உருவானதுங்களா?
இது வந்து சமாதிலிங்கம்.
சமாதிலிங்கம்.
சமாதிலிங்கம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னாட்டம் ஒரு ஆள் வந்து இங்கே வந்து சாமி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க அந்திம காலத்தில் அவங்க வந்து இங்கே கொண்டாந்து அவங்க பண்ணியிருக்கணும்.
ம். ம். ம்.
அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு லிங்கத்தை கொண்டாந்து வச்சுட்டு போயிடலாம்.
ஓ.
ஒரு சிவனடியார் இங்கே வந்து இருக்கிறாங்க, இங்கேயே இருந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. அவங்க அந்திம காலம் முடிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி வந்து சமாதி லிங்கத்தை கொண்டாந்து வைக்கணும்.
ஓ.
அவங்க வச்சுருக்காங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட நான் வராதுக்கு முன்னே இருந்துச்சு, கோயிலுக்கு முன்னால் இருந்துச்சு. அப்புறம் முன்னால் தூக்கி போட்டோம், கடைசியில் இங்கே கொண்டாந்து வச்சிட்டோம். இது நம்ம தான் கொண்டாந்து வச்சோம். ஆனால் இதெல்லாம் வந்து இயற்கை இதில் இருந்தது தான்.
ம்.
இந்த சித்தர்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது தான் இதெல்லாம். அந்த பக்கம் போங்க சொல்லுவோம்.
ஆனால் இது எந்த தெய்வங்கிறது தெரியல இது. ம்.
shivan தான். அதாவது நம்ம இருக்கிறீங்க அப்படின்னா சாமிக்கு தரைக்கு மேலே 6 அடி வச்சு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா, எதை நினச்சி கும்பிட்டீங்கன்னா அது உருவாகும்.
ம்.
ஒரு சாமிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காளியை வச்சுங்க, மாரியை வச்சுங்க, அம்பாள் வச்சுங்க, சிவனை வச்சுங்க, எதை வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு கல்லை வச்சு சும்மா 6 அடி பூமிக்கு மேலே வச்சு தினம் கும்பிட்டு பூஜை இப்போ எதை நினச்சி நீங்கள் கும்பிட்றீங்களோ அந்த தெய்வம் அங்கே இருக்கும். நீங்கள் எதை வேணாலும் வச்சுக்கலாம், அது உண்மை. ஒரு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களாம் இது ஃபுல்லாக அபிஷேகம் பண்ண கீழே கோமம் கல் இருக்குது. இது அபிஷேகம் பண்ணால் போகிறதுக்கு அந்த காலத்துலேயே இருக்குது.
ம்.
நம்ம மண்ணு கொட்டினதுனால இது மூடிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் வராது. பார்த்தோம்.
இப்போ இந்த மரம்லாம் நீங்கள் வச்சது?
இப்போ 5 வருஷம் நம்ம வச்சு இதெல்லாம் அதான் இதெல்லாம் 20-30 அடி மண் இருக்கும்.
ம் ம்.
900 மண் கொட்டிருக்கேன்.
அதான் நீங்கள் 50 அடி ஆழம் இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே.
ஆமாம், இந்த இடம்லாம் கிட்டத்தட்ட 50 அடி ஆழம் வரும் ஃபுல்லாக யூடியூப்பில். இதெல்லாம் கேரண்டி 50 அடி ஆழம் இருக்கும். அந்த இடத்துல நான் அந்த சொரு வந்து அப்படியே ஃபுல் பழமாக போகும்.
ம்
அந்த காலத்துல இயற்கையாகவே பாருங்க, அது வந்து குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு மாதிரி.
ம்.
இதை பாத்ரூம் போகிறான்னு வச்சுக்கோங்க, ஒரு அவுட்டரில் தானே வரணும்.
ஆ சரிங்க.
இங்கே பாருங்க, 2 பாலி இருக்கு.
அருமை அருமை.
2 பாலி இயற்கையாகவே வெளியே ஒதுங்குனா இருக்கிறதுக்கு பாருங்க, கடவுள் வச்சிருக்கான் பாருங்க எப்படி.
ஆ,
அதே மாதிரி
இது வந்து அவங்க சித்தர்கள் வந்து பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணாங்களா?
ஆமாம் பண்ணியிருக்காங்க.
ஓ, குடிக்கிறதுக்கு தனியாக தண்ணி இருக்கிற மாதிரி இது வந்து.
ஆமாம், இந்த தாமரை இருக்குல்ல, இது வந்து அந்த பெரிய பாலில் போட்டிருந்தேன்.
ஆமாங்க. ம்
நீங்கள் உங்கள் கண் மூலம் கேட்கலாம். இப்போ இந்த பூ பொறிச்சிச்சுல்ல, உங்கள் காலால் நான் மாசமாக இருக்கேன்னு யாரோ ஒரு பொண்ணுன்னு சொல்லும்.
ம். அருமை அருமை அருமை.
அங்கே தான் போட்டிருந்தேன். ஃபுல்லாக படர்ந்து பச்சையாயிருன்னு சொல்லிட்டு இதை ஒன்றை மட்டும் கொண்டாந்து போட்டேன். வேற மட்டும்
இந்த மொட்டு வந்து மலர்ந்து.
மலர்ந்துச்சுன்னா ஏதோ ஒரு பொண்ணு நாங்கள் வேண்டிக்கிட்டேன் மாசமாக இருக்கேன்னு சத்தியமாக சொல்லுவாங்க.
ஆ ஆ. அருமை அருமை. நல்ல தகவல்.
இப்போ இல்லை, அதில் இருக்கும்போது நிறையா பூக்கும். அவங்க வேண்டிட்டு கட்டிட்டு போனாங்கன்னா, அண்ணா நான் மாசமாக இருக்கேன்னு இந்த மொக்கு இருக்குல்ல, இப்போ எதுக்கு பார்த்துறா, இந்த மொக்கை மலர்ந்துச்சுன்னா ஏதோ ஒரு பொண்ணு கண்டிப்பாக 100க்கு 100% சொல்லும்.
ம்
ஆனால் நான் வேண்டிக்கிட்டேன் எனக்கு மாசமாக இருக்கேன்னு ஏதோ ஒரு பொண்ணு வந்து சொல்லும் பாருங்க. இந்த வாரம் இந்த பொண்ணு ஒரு மாதத்துலேயே தெரிஞ்சிடும். ஆனால் இது அவ்வளோ சக்தி வாய்ந்தது இதெல்லாம்.
ம் ம்
இது அல்லி, இந்த பூ வந்து 4 கட்டில் போடலாம்.
ம். இது சித்தர் இருந்து
4 கட்டில் உள்ளே போடலாம், இடம் இருக்கு போங்க.
இப்போ நம்ம பார்க்குறதா சித்தரெல்லாம் வந்து வீடு மாதிரி எடுத்து இந்த இடத்துல தங்கி அவங்க வந்து தவம் செஞ்ச இடம்.
இடம் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது. கொஞ்சம் தவழ்ந்து போகிற மாதிரி தான் இருக்குது. இங்கே ஒரு சிவலிங்கம் வந்து இருக்கு. ரொம்பவே அருமையான இடம். கிட்டத்தட்ட ஒரு 10 பேத்துக்கு பக்கமாக கிட்டத்தட்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 10-15 பேர் வரைக்கும் இங்கே தூங்குறதுக்கான இடம் இருக்கு. வரதை பாருங்க.
இது முன்னெல்லாம் நல்லா இருந்துச்சு, இப்போலாம் யூஸ் பண்ணுறதில்ல தெரியுமா?
ஆ ஆமாம்,
அட்டகாசமாக எவ்வளோ மழை வந்தாலும் அலையாது. வெளியே எங்கே நீங்கள் உட்காந்திங்கனாலும் சரி அந்த இடத்துல உட்காராது, இவத்துல வந்தால் உட்காரும். இதே மாதிரி அங்கே ஒரு சித்தர் இருக்குது.
மொத்தம் 7 முத்திரை. 7 முத்திரை வந்து கடைசியில் வந்து தலையில் வந்து நிற்கும்.
இதோ நினச்சாவே நம்மளுக்குலாம் வரும். உண்மையாலுமே ஆத்ம திருப்தியா நினைச்சாலே வரும்.
அருமை அருமை. அதெல்லாம் வரம்.
இதில் வரும், இதில் முடியாதும்பாங்க, தியானம் அப்படி இப்படி பண்ணும்பாங்க, நினச்சாவே நம்மளுக்கு வரும். பகவான் வந்து எனக்கு அந்த பாக்கியம் கொடுத்துருக்காரு.
ம் ம்.
சொன்னால் நிறுத்த முடியாதும்பாங்கல்ல, டக்குன்னு உட்காரும் எனக்குலாம்.
ஆமாங்க.
இது என்னமோ கடவுள் எனக்கு ஒரு விராத்தம் கொடுத்துருக்காரு.
ம்.
ஆனால்
இப்போ இந்த லிங்கம் வந்து சும்மா உடைச்சது.
இது வந்து அந்த கோபுரத்துலேருந்து உடைச்சது. அது இங்கே வந்து
சரி சரி சரி. இப்போ வந்து கடைசியாக இங்கே ஏதோ வைக்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
யூத்தூவில் க்ளீன் பண்ணிவிட்டு அதெல்லாம் கரெக்ட் பண்ணி கட்டிவிட்டு இதுதான் இதுவும் மன அமைதி தேவை.
ம். வரவங்கள இங்கேயும்
தியானத்தில் உட்காரலாம். சாப்பாடு வரும், காலைல வரும், சாயங்காலம் வரும், சாயங்காலம் போட்டுருக்கேன். ஆனால் இங்கே அந்த
அந்த நாய் வந்து
பைரவர் வந்து யூத்தூர் தான் சமாதி பண்ணியிருக்கேன்.
ஆ
இந்த இடத்துல வந்து பைரவின்னு சொல்லி ஒரு சின்ன ஆலயமாக கட்டணும்.
ம் ம்
யூத்தூரில் ஒரு பைரவின்னு சொல்லி ஒரு நாய்ப்பொம்மை ஒன்று வச்சு யூத்தூரில் ஒன்று கட்டணும்.
ம் ம். சிவன் கோயில்னாலே பைரவர் வந்து பெருமை தான்.
ஏன்னா இவர் வந்து யூத்தூரில் நம்ம இதுதான் சமாதி பண்ணியிருக்கோம்.
ம்.
அது வந்து எத்தனை மணிக்கு நான் நைட்டு 12 மணிக்கு வந்தாலும் என் கூட படுத்திருக்கும்.
எங்கே சாப்பிடுவோம் என்ன பண்ணும் எனக்கு தெரியாது.
ம் ம்
ஆனால் இங்கே தான் இருக்கும். 2 நைட்டு 3 நைட்டு நான் படுத்திருந்தாலும் நான் இங்கே அந்த ரூம்பிட்ட படுத்திருப்பேன், பாறையில் படுத்திருப்பேன், இல்லை அந்த கொடி மரத்துக்கு போய் படுத்திருப்பேன்.
ம்
எங்கே போய் படுத்தாலும் கூடையே வரும், கூடையே படுத்திருக்கும்.
ம்
அதே மாதிரி கீழே கொண்டாந்து என்னை விட்டுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துடும்.
ம் ம் ம்
நைட்டு பகலாம் அந்த ஒரு பயமே இருக்காது இந்த இடத்துல.
ம்.
வரும்போதெல்லாம் இழுத்து இழுத்து கட்டி கட்டி
சாஞ்சிருந்த மரம் நேராக வச்சுருக்கீங்க.
காயெல்லாம் இல்லைண்ணா.
ஆ.
இப்போ அந்த செடி இருக்குல்ல, இந்த செடி இது மேலே பரவி இருந்துச்சு சின்னதாக இருக்கும்போது.
ம். ஓ. ம்
நான் அப்படியே மூணையும் சேர்த்து கட்டி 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 கொண்டு வந்தாச்சு. நான் இந்த கல்லாம் அங்கே தான் கிடந்துச்சு.
ம்.
கீழ் டர்னில் கிடந்து வந்தால் உட்கார கொண்டாந்து வச்சேன். ஒரு நேரம் மண்ணு கொட்டிருந்தனால மண்ணு கொட்டிருந்தேன். ஒரு வெய்ய காலத்துலேருந்து உட்காந்துருக்கோம் சோப்பான
அருமை. ம். உண்மைதான்.
இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
இது சமதளம் பண்ணி அப்புறம் இது பழத்துக்காக இதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கோம். பௌர்ணமிக்கெல்லாம் ஒரு 10-20 ரூபாய் படுத்திருப்பாங்க.
ம். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இருப்பாங்க.
நான்லாம் வந்து 12 வருஷமாக அங்கே தான் படுத்திருக்கேன். பௌர்ணமி அன்னைக்கு எத்தனை கோடியோ கொடுத்தாலும் எங்கேயும் போக மாட்டேன், அங்கே தான் தலைவர் தான் நம்மளுக்கு.
ஆ. ம் ம் ம். மேலே நம்ம வந்தோம்னா டாப் வியூ அப்படியே கீழே தெரியுது. நாமக்கல் சிட்டியே அப்படியே பார்க்கலாம். இல்லைங்களா?
இந்த இடத்துல ஒரு சமாதி இருக்கு.
ஆ.
அந்த பங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த பங்கு கரெக்ட் ஒட்டி வந்தோம்னா அதெல்லாம் தூந்துருச்சு.
ஆமாங்க. ஆ.
இப்போ பில்லு ஃபுல்லாக மரமாக முளைச்சி தூந்துருச்சு.
ஓ. ஆ.
நான் வந்து 2013 இந்த வழியை க்ளீன் பண்ணேன்.
ம்.
இன்னும் அவங்க இப்போ நடந்து வந்த பாதெல்லாம் அப்படியே இருக்குது.
சித்தர்கள் நடந்து வந்த பாதை.
நடந்து வந்த பாதை படி கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும்.
ஆ.
ஆனால் அவங்க நடந்து வந்த இயற்கையான ஆரம்ப காலத்து பாதை இதுதான்.
ம் ம் ம்
அந்த ஓரத்தில் ஒரு 2 சமாதி இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது.
ம். அந்த பெரிய பாறை கிட்டிங்களா?
அந்த பாறையில் குகை இருக்குண்ணா.
அதுக்குள்ளாரீங்களா?
ஆமாம், 10 கட்டில் போடலாம்.
ஆ ஆ. அது ஒரு நாள் நம்ம போகலாம்.
அதில் 10 கட்டில் போடலாம்.
ஆ ஆ.
10 கட்டில் போட்டால் எப்போ மழை பெஞ்சாலும் உட்காரும்.
அது அந்த பெரிய பங்கு வழியாக தான் வர முடியுங்களா?
வர முடியும்.
ஆ ஆ ஆ
எவ்வளோ நடக்குதுன்னு தெரியாது. அந்த பகையெல்லாம் அது ரோடு போடுறது அது கொஞ்சம் வந்து வெளியே வந்துட்டாங்க.
ஆ
இந்த மாதிரி இப்போ கூட நம்ம பார்க்கலாம்.
ஆ.
அதுலேருந்து வாரமாக வந்தால் அவங்க ரெண்டு சித்தம்
இப்போ அந்த வழியா இந்த மலைக்கு ஏறுறதுக்கு வழி இருக்குங்களா?
அங்கேருந்து வந்து படி இங்கே தான் நுழையும்.
ஓ.
அதுதான் இயற்கையான பழைய காலத்து பாதை. இப்போ ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால இதுதான் பாதை.
ம் ம்
இப்பயே போகலாம்.
ம்.
நீங்க ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்க வாங்க.
ஆ ஆ சரிங்க. ம் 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 ம்
அது மலைக்கு
ம் ம் ம்.
இந்த பையில தங்கியிருக்கான்.
ஆ ஆ இறங்கிக்கலாம். ம், நான் இறங்கிக்குவேன். ம். இப்போ நம்ம இன்னொரு குகைக்கு கீழே இறங்க போறோம். இதுவும் சித்தர்கள் வந்து தவம் செஞ்ச இடம். ம். கொஞ்சம் இறங்குறதுக்கு சிரமமா தான் இருக்கு. இல்லை, இறங்கிக்கிறேன்.
இதில் போனால் இங்கே அப்படியே இருக்கா, அட்டகாசமாக இருக்கும்.
இந்த இடத்த பாருங்க, இந்த வியூ பாருங்க. இங்கெல்லாம் ரொம்ப அமைதியா இருக்கு.
கால் வச்சு அவ்வளோ நைஸாக இருக்கு.
சித்தர்கள் நடந்து வந்த பாதை இதெல்லாமே.
வாங்க,
அது இல்லாம அமைதிக்காக இங்க வந்து தவம் செஞ்ச இடம் இதெல்லாம். ரொம்பவே புனிதமான இடம்.
வந்து இது உட்காந்துட்டா எப்படி இருக்கும்?
அருமையாக இருக்கும்.
இவங்க பார்த்தா எப்படி இருக்கும்?
ம்,
இதெல்லாம் அவன் வந்து வாழ்ந்த இடம் எப்படி இருக்கும்?
அருமையாக இருக்கு.
இவ்வளோ வந்து உட்காந்தா அப்படி இருக்கும். உட்காரலாம்.
உங்களுக்கு மன அமைதி இந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து பொறுமையாக உட்காந்து தியானம் பண்ணீங்கன்னா உங்களோட லைஃபே சேஞ்ச் ஆயிரும்.
இது நல்ல இடம். இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யணும். இங்கே உட்காரலாம்.
இது இயற்கையாகவே வச்சிருங்கண்ணா, இயற்கையாகவே விட்டுருங்க.
ஆ வச்சுலாம் இல்லைன்னா இந்த மாதிரி கல்லெல்லாம் எடுத்துட்டு ஓரம் போட்டு கொஞ்சம் மட்டம் பண்ணிக்கலாம்.
இது இயற்கையாகவே விட்டுருங்களேன், ஆத்ம திருப்தியாக இருக்கு.
எப்படி இருக்கும்? உட்காந்தா ஒரு வெயில் அடிக்காது, ஒன்றும் ஆகாது. ஒரு சொம்பு தண்ணி இருந்தால் போதும். ஒரு சொம்பு தண்ணி இருந்தால் இந்த இடத்துல வாழலாம்.
கண்டிப்பா எனக்கு ஒரு பிரச்சனையும் வராம அவர் மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்திருவார். இந்த இடத்துல போறது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கு. ஆனா இறங்கி போறோம். அவர் இறங்குறாரு பாருங்க. ரொம்ப செங்குத்தான பாறைகள். எனக்காக ரிஸ்க் எடுத்து அவரும் இறங்குறாரு. அது இருந்துட்டு போது விடுங்கண்ணா. என்னால் கேமரா வச்சுட்டு சரியா வீடியோ எடுக்க முடியல, அந்த அளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கு.
ஓ போகும்போது நீங்கள் நேரம் அப்புறம்
என்னங்க லிங்கம் மாதிரியே இருக்கு.
இதுதான் அந்த திருக்கோடி கம்பம்.
ஓ, இதுதான் கம்பமா?
கம்பம்
அது விழுந்துருச்சுன்னு சொன்னீங்களே.
அது விழுந்து எந்த காலத்தில் விழுந்துச்சே தெரியல. இப்போ நம்ம இருக்கிறது ரெண்டாவது கம்பம்.
ஆ. ஓ.
இது வந்து ஃபர்ஸ்ட் கம்பம், இது வச்சிருக்க ரெண்டாவது கம்பம்.
ஆ.
அது வச்சு இந்த கம்பத்துக்கு கீழே ஆடுதுன்னு சொல்லி எடுத்தேன் கம்பத்தை.
ம். ஆ.
எடுத்துட்டு பாருங்க, கம்பம் அப்படி பிடிச்சி ஆட்டினா ஆடும் திருக்கோடி கம்பம்.
ஆ.
சரி, இது ஆடாமல் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு கம்பத்தை தூக்கி எடுத்து 5-6 பேர் சேர்ந்து தூக்கி எடுத்துட்டு அந்த சதுரமாக தொலை மாதிரி போட்டுக்குவாங்க கல், அதெல்லாம் எடுத்தேன்.
ஆ. ஆ. ம். ம்.
எடுக்கும்போது 13 காசு இருந்துச்சு. அதில் 13 காசு, இன்னும் என்கிட்ட ஒரு 3 காசு எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ.
செம்பு காசு ஒரு அகலம் இவ்வளோ அகலம் இருக்குது.
ஆ.
1835 காசு இருக்குது என்கிட்ட.
ஆ. ஆ.
13 அதில் வந்து அந்த ஒரணான்னு சொல்லுவாங்களே காலனா வெள்ளி காசு, அது இருந்துச்சு.
ஆ. ஆ. ஆ.
அதுலேயே வந்து 80 அந்த மாதிரி மாடலில் ஒரு 13 காசு இருந்துச்சு.
ஆ.
அதெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஞாபகார்த்தத்துக்காக அதை காட்டுறதுக்கு 3 காசு கையில் வச்சுருக்கேன். மீதி இருக்கிற காசை சந்தனத்தை குழைச்சி உள்ளே வச்சு, ஓகேங்களா, அதுக்கு ஒரு சதுரமாக ஒரு கல் போட்டுக்கணும்.
ம்.
சதுரமாக கல் அடிச்சுட்டு போட்டு அப்படியே வச்சு சுற்றியும் கலவை போடணும். அது இப்போ இந்த கல் பாருங்க எவ்வளோ சீக்கிரம் அழிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
அப்போ எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க.
ஆ, பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷத்துக்கு பழமையாக தான்
1500 வருஷம்
இருக்கும்.
இன்னொரு கல் எங்க கிடந்து தெரில.
கிட்டத்தட்ட இந்த கல் வந்து 1500 வருஷத்துக்கு பழமையானதா இருக்கும்
யாருண்ணே
அப்படின்னு சொல்றாரு.
இப்போ இருக்கிறது ரெண்டாவது கல். இன்னொரு கல் எங்களுக்கு உள்ளதான் கிடக்கும்.
ம்.
இன்னொரு கல் இருக்கு, கண்டிப்பாக உள்ள இருக்கும்.
இந்த கல் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது கல். ஒரு கல் வந்து சாஞ்சிருச்சு, அது கீழே கிடக்குது. இது ரெண்டாவது கல்லா அடிக்க. இது வந்து கொடிமரம் ரெண்டாவது கல்லா இது வந்து ஊனியிருக்காங்க.
இங்கே இருக்க இடத்தெல்லாம் சுற்றி பார்த்து கீழே இறங்கினப்போ பூசாரி வந்து ஒரு குரங்குக்கு கரும்பு ஊட்டிகிட்டு இருந்தார். இங்கே இருக்க மனுஷங்க மட்டும் இல்லைங்க, விலங்குகளும் ரொம்ப அன்பாக பழகுதுங்க. அதனால் மேலே வர யாராச்சும் வந்தீங்கன்னா இந்த குரங்குகளையோ அங்கே இருக்க உயிரினங்களையோ பார்த்து பயப்படாதீங்க. ரொம்பவே அன்பாக பழகும் நம்மக்கிட்ட. அவங்களுக்கு ஏதாச்சும் கொண்டு வந்திருந்தீங்கன்னா உணவை கொடுங்க, கையிலேயே வாங்கிக்கும். நான் வந்த வாட்டி இப்போ தான் பூஜை ஆரம்பிக்கிறாங்க. என்னையும் அங்கேயே இருக்க சொல்லிட்டாங்க. அதனால் நான் அங்கேருந்து அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பொங்கலுங்கிறதுனால பொங்கல் படைச்சு சிவனுக்கு படைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் பூஜைக்கு ரெடி பண்ணுறாங்க.
நாமக்கல்ல இவ்வளோ வரலாற்று மிக்க கோவில் இருக்குதா அப்படின்னு நாமக்கல்ல இருக்க சில பேர்த்துக்கே தெரியாது. ஆனால் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, கோயில் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. புதுசாக இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா இந்த கோயிலோட வளர்ச்சி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் நிர்வாகியோட ஜிபே நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல ஆட் பண்ணியிருக்கேன். யாராச்சும் நிதி உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நிதி உதவி பண்ணுங்க.